உங்களுக்கு பிஹெச்டி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கா பிஹெச்டிக்கான எலிஜிபிள் பற்றி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம் இந்த பிஹெச்டி கோர்ஸ் பற்றிய கொஞ்சம் அப்டேட்டட் டீட்டெயிலோட லாங் வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஸோ பிஹெச்டி படிக்கணும் அப்படின்னா என்ன எலிஜிபிள் வேணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெண்டு மெத்தட் இருக்குது முன்னாலாம் வந்து ஒரே ஒரு மெத்தட் அதாவது பிஜி முடிச்சால் மட்டும்தான் படிக்க முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துட்ருந்தாங்க பட் இப்போ யூஜிசியோட கைட்லைன்ஸ் படி யூஜி முடிச்சவங்க கூட படிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க ஸோ ரெண்டையுமே வந்து நம்ம பார்க்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பிஜி பிளஸ் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலேஜ் போகிறது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி நேஷ்னல் லெவலில் நடக்கிற எக்ஸாமும் இல்லை அந்த காலேஜ் பேஸில் ஏதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜி முடிச்சவங்க பிஹெச்டி படிக்கிறதுக்கான மெத்தட் ஃபிஃப்டி ஃபைவ் பெர்சன்டேஜ் இருந்தால் போதும் பட் ரீசெண்ட்டாக யூஜிசியோட கைட்லன்ஸ் படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்புடின்னா அதாவது நீங்கள் யூஜி முடிச்சிருந்தா கூட ஃபோர் இயர்ஸ்க்கான ஒரு யூஜி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அந்த பிடெக் இந்த மாதிரி ஃபோர் இயர்ஸ்க்கான ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணியிருந்து உங்களோட பெர்சன்டேஜ் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது அப்படின்னா சப்போஸ் நீங்கள் சிஜிபிஏ ஃபாலோ பண்ணுற காலேஜில் படிச்சிருக்கீங்க அப்படின்னா எயிட் பாயிண்ட்டுக்கு மேலே வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா டேரெக்டாக பிஹெச்டி படிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பட் அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த நெட்டு கேட்டு இந்த மாதிரி அந்த காலேஜில் என்ன கேட்குறாங்களோ அந்த மாதிரியான நேஷ்னல் லெவல் எக்ஸாம் நீங்கள் குவாலிஃபை ஆகிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க ஸோ நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஃபோர் இயர்ஸ்க்கான ஒரு யூஜி கோர்ஸ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா பெர்சன்டேஜ் கொஞ்சம் ஹையாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் எழுதி டேரெக்டாக கூட வந்து பிஹெச்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் ஸோ பிஹெச்டி படிக்கிறதுல இந்த மாதிரியான எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஸோ இன்ட்ரெஸ்டுக்கு அப்பிடின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு ஃபுல் லென்த்தாக தெரியணும் அப்படின்னா பிஹெச்டி வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே ரிலேட்டட் வீடியோவில் லிங்க் தானே வேணும் அப்படின்னா வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க